தொழுகின்ற ஒருவர் தனது தொழுகையில் மறதி காரணமாக ஸூரா பாதிஹா ஓதாவிட்டால் அவரது தொழுகை ஏற்கப்படுமா அல்லது அது பாத்திலானதா தவறானதா என்று முக்கியமான கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. தொழுகையிலே ஸூரா பாதிஹா ஓதுவது சம்பந்தமாக பல்வேறு கருத்துக்களை, அதிலே பல கேள்விகள் இருக்கின்றன. அதன் தீர்ப்புகளிலே பல்வேறு விதமாக பலரும் அறிந்த 4 மதுஹபுகள் உட்பட இமாம்கள் எதிரும் புதிருமான பல கருத்துக்களை கூறியிருக்கின்றார்கள். இங்கே நாம் வஹியிலிருந்து, அதாவது அல் குர்ஆன் சஹியான ஹதீஸிலிருந்து சரியான சட்டங்களை வாழ்க்கையிலே கடைபிடிப்பதற்காக பொதுமக்களுக்கு சுருக்கமாக கூறுவதையே நாம் வழமையாக கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் தொழுகின்ற ஒரு மனிதர், அவர் தனியாக தொழுதாலும் சரி, கூட்டாக தொழுதாலும் சரி, கூட்டுத் தொழுகையிலே சப்தமிட்டு ஓதப்படுகின்ற ரக்காத்துக்களாக இருந்தாலும் சரி, இமாம் அமைதியாக ஓதுகின்ற ரக்காத்துக்களாக இருந்தாலும் சரி, கூட்டுத் தொழுகையிலே ருக்குவிலே வந்து சேருபவர்களாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்திலிருந்தே தொழுபவர்களாக இருந்தாலும் சரி, தொழுகையின் ஒவ்வொரு ரக்காத்திலும் ஸூரா பாதிஹா ஓதுவது கட்டாயமானதாகும். மறதி காரணமாக ஒருவருக்கு ஸூரா பாதிஹா விடுபட்டால் அல்லது தாமதித்து வந்ததன் காரணமாக ருக்குவிலே இணைகின்றவர் அவருக்கு ஸூரா பாதிஹா அவர் ஓதாத போது அந்த ரக்காத் அவருக்கு ரக்காத்தாக கணிக்கப்படுமா என்றால் இல்லை என்பதே மிக தெளிவான ஆதாரத்துடன் கூடிய பதிலாகும். ஒரு தொழுகையின் ரக்காத்துக்களை மறதியாக நாம் குறைக்கின்ற போது, விடுபடுகின்ற போது, நபி அவர்கள் கூட 4 ரக்காத்துடைய தொழுகையை 2 ரக்காத்தோடு சலாம் கொடுத்து விட்டார்கள். ஆனால் தொழுகை 4 ரக்காத்துடைய தொழுகை. பிறகு சஹாபாக்கள் இதனை நினைவுபடுத்திய போது விடுபட்ட 2 ரக்காத்துக்களையும் மீண்டும் தொழுதார்கள். இதே போன்று தொழுகையிலே ஏதேனும் ஒரு ரக்காத்தில் ஸூரா பாத்திஹாவை மறதி காரணமாக விட்டால் அல்லது இதுபோன்று வேறு காரணங்களாக விடுபட்டால் அந்த ரக்காத் மீட்டப்பட வேண்டும் என்பதே ஹதீஸின் வழிகாட்டலாகும். இப்போது இதிலே தவறிழைத்த அறிஞர்கள், நாம் மேலே சொன்னது போன்று ஸூரா பாதிஹா இல்லாமலும் தொழலாம் என்று ஹனஃபி மதுஹபிலே கூறி வைத்திருக்கின்றார்கள். ஹதீஸிற்கு நேர்முரணானது. ஷாஃபி, ஹம்பலி போன்ற மதுஹபிலே ஸூரா பாதிஹா என்பது ஒவ்வொரு ரக்காத்திலும் கட்டாயமானது. இருந்தாலும் மறதி காரணமாக அல்லது கூட்டுத் தொழுகைக்கு ருக்குவிலே வந்து சேருகின்றவர் அந்த சந்தர்ப்பத்திலே ஸூரா பாதிஹா இல்லாமல் அவர்களது தொழுகை ஏற்கப்படும் என்று கூறியிருக்கின்றார்கள். அதுவும் சரியான சட்டத்திற்கு நெருக்கமாக இருந்தாலும் அது பிழையான தீர்ப்பாகும். அந்த அடிப்படையிலே ஹம்பலி மதுஹபைச் சேர்ந்த சவுதி அரேபியா போன்ற நாடுகளிலே உயர்மட்ட அறிஞர்களில் ஒருவர் இவ்வாறு ஸூரா பாதிஹா என்பது ஒவ்வொரு ரக்காத்திலும் ஓதப்பட வேண்டும் என்ற சரியான சட்டத்தை கூறிவிட்டு, மறதி காரணமாக அல்லது தாமதித்து வந்து ருக்குவிலே சேருகின்றவர்கள் இவர்களுக்கு அந்த ரக்காத் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற தவறான தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். ஏன் அப்படி தீர்ப்பு வழங்குகின்றார்கள் என்றால் அதற்கு ஆதாரமாக ஹதீஸ் இருப்பதாக, அதுவும் சஹீஹுல் புகாரியிலிருந்து ஒரு ஹதீஸை முன்வைத்திருக்கின்றார்கள். இப்போது முதலிலே தொழுகையின் ஒவ்வொரு ரக்காத்திலும் ஸூரா பாதிஹா ஓதுவது கட்டாயமானது என்ற அந்த சரியான விடயத்திற்கும் அதற்குரிய சரியான ஆதாரமான அந்த ஹதீஸை முன்வைத்திருக்கின்றார்கள். முஸ்னத் அஹ்மதிலே எம்மிடம் இருக்கும் மென்பொருளிலே 22745வது இலக்கத்தில் அந்த ஹதீஸ் இருக்கின்றது. ஃபஜ்ர் தொழுகையை சப்தமிட்டு ஓதப்படுகின்ற தொழுகை நபி அவர்கள் தொழுவிக்கின்றார்கள். பின்னால் இருந்த சஹாபாக்களும் அல் குர்ஆன் ஓதுகின்றார்கள். அதன் சத்தம் சற்று வெளிப்பட்டு நபி அவர்களுக்கு தொல்லையாக அமைகின்றது. தொழுகை முடிந்ததும் நபி தோழர்களை பார்த்து, உங்களுடைய இமாம் சப்தமிட்டு ஓதுகின்ற அந்த தொழுகைகளில் நீங்களும் ஓதுவதை நான் பார்க்கின்றேனே என்று கேள்வியாக தொடுக்கின்றார்கள். ஆம் என்று நபித்தோழர்கள் நடந்த உண்மையை ஏற்றுக்கொண்ட போது, ஆம் அப்படி செய்கின்றோம் தான் என கூறிய போது அப்போதுதான் நபி அவர்கள் சட்டத்தை சொன்னார்கள். லா தக்ரஉ இல்லா பி உம்மில் குர்ஆன், உம்முல் குர்ஆன் எனப்படக்கூடிய ஸூரா ஃபாத்திஹாவை தவிர நீங்கள் உங்களுடைய இமாம் சப்தமிட்டு ஓதுகின்ற அந்த நிலையிலே நீங்கள் எதனையும் ஓதாதீர்கள் என்று நபி அவர்கள் தடுக்கின்றார்கள். அதன் பிறகு சட்டத்தை கூறுகின்றார்கள், ஃபஇன்னஹு லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பிஹா, ஏனென்றால் அதனை ஓதாதவருக்கு தொழுகையே கிடையாது என்று தெளிவாக நபி அவர்கள் சட்டத்தை கூறுகின்றார்கள். எனவே இமாம் தொழுகையிலே சப்தமிட்டு ஓதினால் கூட குர்ஆன் ஓதப்படுகின்ற போது காது தாழ்த்துங்கள் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. ஒரு சில நபியின் பெயரால் காணப்படுகின்ற ஒரு நம்பகமற்ற ஒரு செய்தி, அது சஹீஹான ஹதீஸ் கிடையாது, ஒரு சிலர் சஹீஹ் என நினைக்கின்றார்கள். இமாம் ஓதுவதே உங்களுக்கு போதுமானது என்று அதிலே நபி அவர்கள் கூறியதாக இருக்கின்றது. அதனை சஹீஹ் என ஏற்றுக்கொண்டால் கூட இமாம் ஓதுவது எமக்கு போதுமானது எது என்பதை இங்கே மேலே சொல்லப்பட்ட ஹதீஸ் விவரிக்கின்றது. ஸூரா பாதிஹா ஓது முடிந்து அதன் பிறகு ஓதுகின்ற குர்ஆனுடைய வசனங்கள் அல்லது சூறாக்கள் இமாம் சப்தமிட்டு ஓதுகின்ற போது ஸூரா பாதிஹா என்பது நீங்கள் கட்டாயம் ஓதிக்கொள்ள வேண்டும், அதனை தாண்டி இமாம் ஓதுவது உங்களுக்கு போதுமானது என்பதுதான் சரியான வழிகாட்டலாகும். எப்படியோ இந்த விடயத்தில் மறதியாக ஸூரா பாதிஹா விடுபட்டால் அந்த ரக்காத் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற பிழையான தீர்ப்பை கூறுகின்றவர்கள் அல்லது தாமதமாக வந்து கூட்டுத் தொழுகையிலே சேருகின்றவருக்கு, ருக்குவிலே சேருகின்றவருக்கு அந்த ரக்காத் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற கருத்து சஹீஹ் புகாரியிலே 783வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸை ஆதாரமாக முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த ஹதீஸை நீங்களே அதன் மொழிபெயர்ப்பை கவனமாக படித்தீர்கள் என்றால், அதாவது அரபு தெரியாத பொதுமக்கள் கூட அந்த ஹதீஸை பார்த்தால் ருக்குவிலே ஒரு நபித்தோழர் வந்து சேர்ந்தார் என்பதும் இருக்கின்றது. சஃபிலே வந்து சேருவதற்கு முன்னர் வேக வேகமாக அவர் மூச்சிறைக்கும் அளவிற்கு வேகமாக வந்து சஃபிலே சேருவதற்கு முன்னரேயே ருக்குவிலே அவர் வந்தார் என்ற விடயமும் இது பற்றிய அறிவிப்புகளிலே காணப்படுகின்றன. ஆனால் ருக்குவிலே சேர்ந்து கொண்டு ஸூரா பாதிஹா ஓதாத அவருடைய அந்த அரை ரக்காத் என்று நாம் சொல்லலாம் நிலையிலே நிற்பதென்பது ஒரு ரக்காத்துடைய தவிர்க்க கூடாத முக்கிய ஒரு பகுதி. ஆனால் இவர் நிலையிலே நிற்கவில்லை, ருக்குவிலிருந்து ஆரம்பிக்கின்றார். அது தனியொரு ரக்காத்தாக அங்கீகரிக்கப்பட்டதாக அந்த ஹதீஸிலோ வேறு ஹதீஸிலோ எங்குமே கிடையாது என்பதே உண்மையாகும். ஆகவே ஸூரா பாதிஹா கட்டாயம் என்பதை கூறிய அறிஞர்கள் கூட மறதி காரணமாக அல்லது கூட்டுத் தொழுகைக்கு தாமதமாக வந்ததன் காரணமாக ஸூரா பாதிஹா இல்லாமல் அந்த ரக்காத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என கூறுகின்றவர்கள் ஹதீஸை தவறாக புரிந்து ஹதீஸில் இல்லாத விடயத்தை ஆதாரமாக முன்வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இது பற்றி மறதி காரணமாக தொழுகையிலே ஏதேனும் ஒரு ரக்காத்தில் அல்லது தாமதமாக வந்து கூட்டுத் தொழுகையிலே இணைந்தவர் ருக்குவிலே இணைகின்றார் என்றால் இப்படியான சந்தர்ப்பங்கள் உட்பட எந்த ஒரு சந்தர்ப்பமாக இருந்தாலும் தொழுகையின் எந்த ஒரு ரக்காத்திலே ஸூரா பாதிஹா ஓதப்படவில்லையோ அந்த ரக்காத் ஏற்கப்பட மாட்டாது என்பதே ஆதாரபூர்வமான ஹதீஸ்களின் தீர்ப்பாகும். எனவே தொழுகையிலே எந்த ரக்காத்தில் நாம் ஸூரா பாதிஹா ஓதவில்லையோ அந்த ரக்காத்தை நாம் மீட்டி தொழ வேண்டும். ருக்குவிலிருந்து ஒருவர் இமாமோடு சேர்ந்து தொழுகையை ஆரம்பிக்கின்றார் என்றால் அது முடிந்து நிலையிலிருந்து எந்த ரக்காத்தை ஆரம்பிக்கின்றாரோ அதுதான் முதல் ரக்காத்தாக அவர் கணிக்கப்பட வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் ஸூரா பாதிஹா இல்லாமல் தொழுகையின் எந்த ஒரு ரக்காத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதே வஹியின் தெளிவான சரியான தீர்ப்பாகும்.